காஞ்சிபுரம் தூய இதய அன்னை ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் தினத்தையொட்டி திரளான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று விடிய விடிய சிறப்பு கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் கிறிஸ்துமஸ் தினத்தையொட்டி இன்று தமிழகத்தில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ பேராலயங்கள் ஆலயங்களில் பல்லாயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பிரார்த்தனையில் ஈடுபட்டு கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடி வருகின்றனர். ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய இந்த கிறிஸ்துமஸ் பிரார்த்தனையில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்ட நிலையில் இவ்வாண்டு நடைபெற்று வரும் பிரார்த்தனையில் அதிக அளவிலான கிறிஸ்தவர்கள் பெருந்திரளாக தங்களது குடும்பத்தாருடன் உற்சாகத்துடன் பங்கேற்றுள்ளனர். இந்நிலையில் காஞ்சிபுரத்தில் கிறிஸ்துமஸ் தினம் கொண்டாட்டம் களை கட்டியுள்ள நிலையில் காஞ்சிபுரம் தாமல்வார் தெருவில் அமைந்துள்ள தூய இதய அன்னை ஆலயத்தில் உலக நன்மை வேண்டியும் சகோதரத்துவத்தை வலியுறுத்தியும் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் தங்கள் குழந்தைகளுடன் குடும்பமாக ஒன்றிணைந்து கலந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவிடம் அவர்களது வேண்டுதலை நிறைவேற்ற கோரி தீவிர பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். மேலும் மனித நேயம், கருணை, அன்பு, சகோதரத்துவம் உள்ளிட்டவைகளை வெளிப்படுத்தும் விதமாகவும் கிறிஸ்தவர்கள் இந்த கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் கிறிஸ்துமஸ் தினத்தையொட்டி ஆலயம் முழுவதும் வண்ண வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டும் இயேசு பிறப்பை குறிக்கும் வகையில் அழகிய கிறிஸ்துமஸ் குடிலும் அமைக்கப்பட்டு இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. விழாவையொட்டி காஞ்சிபுரத்தில் உள்ள பல்வேறு கடைகளில் ஏராளமான கேக் மற்றும் இனிப்புகள் வாங்க வந்ததால் கிறிஸ்துமஸ் விற்பனை களை கட்டியது.
ஒரு குழந்தை நமக்கு பிறந்துள்ளார், ஆண்மகவு நமக்கு. இருள் சூழ்ந்து பனி பொழியும் இந்த இரவு பொழுதினிலே உள்ளத்தில் மகிழ்ச்சி உவகையும் பொங்கிடும் இவ்வேளையில் நம்முடன் இருந்து நம் மனிதராய் அவதரித்த கிறிஸ்துவின் பிறப்பு பெருவிழா கொண்டாட்டத்தில் பங்கேற்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்கள் உங்கள் அனைவரையும் பெரும் மகிழ்வு. கிறிஸ்துவ வாழ்வு என்பது நமக்குள் அடைப்பட்டு போகும் வாழ்வல்ல. விட மற்றவரை முதலில் நினைக்கும் பரந்த இதயம் கொண்டது.
இம்மானுவேல் கடவுள் தன்னையே தாழ்த்தி ஒரு மனிதனாக உலகம் வந்தார் என்பதே கிறிஸ்து பிறப்பு விழாவினுடைய முக்கிய கருத்து. அப்படியான மற்றவர்களுக்கு உதவிகரம் நீட்டவும் இவ்விழா மூலம் நம்மை அழைக்கிறார். ஆகையால் அப்படியான தருணங்களை
அவருக்காக திறந்து வைப்போம். அன்பை பெருக்கி
முன்னோக்கி வாருங்கள். குருவானவர் முன்னோக்கி வர.
சார், எங்களுக்கு லைவ் போகுது, நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் சைடில் வாங்க.
இப்புனிதமிக்க இளமை உயரச் செய்தீர். அதனால் அனுபவிக்க அருள் புரிவீராக. உம்மோடும் தூய ஆவியாரின் ஒன்றை.
காத்திருந்து இந்த பேரொளியாகிய கிறிஸ்து நம் வாழ்வில் உதிக்க காத்திருப்போம். இந்த இறைவார்த்தையை தியானிப்போம்.
முதல் வாசகம்.